மலேசியால நடந்த ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை செம்ம மாசா முடிச்சிட்டு நம்ம தளபதி விஜய் நேத்து சென்னை திரும்பினாரு. ஆனா ஏர்போர்ட்ல நடந்த ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியா முழுக்க பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்குது. மலேசியாவுல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் முன்னாடி தளபதி கச்சேரியை முடிச்சிட்டு சென்னை ஏர்போர்ட் வந்தப்போ அங்கேயும் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் அவரை பார்க்க குவிஞ்சிட்டாங்க. தளபதி காரை நோக்கி வரும்போது ரசிகர்கள் அவரை சூழ்ந்து கொண்டதால பயங்கரமான நெரிசல் ஏற்பட்டுச்சு. பாதுகாவலர்கள் எவ்வளவோ தடுத்தும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. ஒரு கட்டத்துல காருக்குள்ள ஏற போனப்போ கூட்ட நெரிசல்ல தளபதி விஜய் எதிர்பாராத விதமா தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. இதை நேர்ல பார்த்த ரசிகர்களும் வீடியோவா பார்த்த பொதுமக்களும் பதறி போயிட்டாங்க. உடனே செக்யூரிட்டி ஆளுங்க அவரை தூக்கி பத்திரமா காருக்குள்ள ஏத்தி விட்டு அனுப்பி வச்சாங்க. நல்ல வேளையா அவருக்கு எந்த காயமும் ஏற்படல. பாதுகாப்பா வீடு போய் சேர்ந்துட்டாரு. இந்த வீடியோ வைரலானதை அடுத்து தளபதிக்கு இன்னும் கூடுதலான பாதுகாப்பு கொடுக்கணும்னு ரசிகர்கள் சோசியல் மீடியால கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை கூட்டம் இன்னும் அதிகமா இருந்திருந்தா அவருக்கு பெரிய காயம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவருடைய பாதுகாப்பு குறித்து கவலைப்படுறாங்க. கடைசி படம் அரசியல் என்ட்ரின்னு இருக்கிற இந்த நேரத்துல தளபதிக்கு இருக்கிற இந்த கிரேஸ் ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு இப்ப ரொம்ப முக்கியம்னு எல்லாரும் சொல்றாங்க.